என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம் நான்கள் மகிழன் இது உங்கள் ஐ வலையொலி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு கடந்த காணொலியில நான் கேட்டுக்கிட்டதுக்காக பல நூறு உறவுகள் என்னுடைய புது சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்களோட ஆதரவை கொடுத்துருக்கிறீங்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன் இனி இந்த வலையொலியில் எந்த ஒரு காணொலியும் வெளியிடப்படாது ஏன் அப்படின்னா இந்த வலையொலியோட மானிட்டைசேஷனை முழுமையாக முடக்கிட்டாங்க அது மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது அப்படின்னும் உறுதியாக சொல்லிட்டாங்க இனி புது யூடியூப் சேனல்ல போடுற எல்லா காணொலிகளோட அறிமுக காணொளிகள் மட்டும்தான் இந்த வலையொலியில் வெளியாகும் நீங்க ஒருவேளை அந்த காணொலியை முழுமையாக பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு அறிமுக காணொலியிலையும் டிஸ்கிரிப்ஷனில் புது யூடியூப் சேனலோட லிங்கும் அந்த முழுமையான காணொலியோட லிங்கையும் நான் கொடுக்கறேன் அங்கே வந்து நம்முடைய புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அந்த காணொலியை முழுமையாக பாருங்க பார்த்த பிறகு உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நம்முடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேருங்க இப்போ கூட கீழே வெண்மணி பற்றி புதிதாக கிடைத்த எல்லா தகவல்களையும் தொகுர்த்து புதிய வலையொலியில ஒரு விரிவான காணொலி பதிவு செஞ்சிருக்கிறேன் அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய புது யூடியூப் சேனலுக்கு வாங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மீண்டும் மீண்டும் சொல்றேன் இனி இந்த வலையொலியில் எந்த ஒரு விரிவான காணொலியும் வராது ஸோ கீழே வெண்மணி பற்றிய விரிவான காணொலிக்கு நம்முடைய புது சேனலுக்கு வாங்க அந்த காணொலியோட இணைப்பையும் புது யூடியூப் சேனலோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் போட்டு வச்சுருக்கிறேன் அங்கே வாங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் உங்களோட மேலான ஆதரவை தொடர்ந்து எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க மிக்க மகிழ்ச்சி நன்றி